அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை வீணா போன வீணாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட சத்யா டாக்டர் பிடிக்குன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீணாவோட வாய்ஸை டெஸ்ட் பண்ணுற நேரத்தில் நம்மளோட துர்கா போயிட்டு கிச்சனுக்கு போயிட்டு டிஎஸ்பி நந்தினிக்கு தெலுங்குல பேசி கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு, பாஸ்கர் உங்கள் கையினாலே சிக்குவாங்க, நீங்கள் போகிற போக்கிலே நீங்கள் போயிட்டு இருங்க, அவனே வந்து உங்கள் கையில் கிடைப்பான், அதுக்கப்புறமேட்டுக்கு அவன் வந்து 7 மணிக்கு, சாயந்தரம் 7 மணிக்கு உங்கள் முன்னாடியே அவன் இறந்துருவான், அதை உங்களால் தடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட கடப்பா கனகாவாக இருக்கிற துர்கா வந்து சவால் விட்டுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் அதுக்கப்புறமெல்லாம் என்ன யோசிச்சிட்டாருன்னா, நம்மளோட துர்கா தான் வந்து டிஎஸ்பி நந்தினியும் நம்ம கண்ணிலையும் விரலை விட்டு ஆட்டிகிட்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்மளோட வீணா வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்கிறாங்க, எப்பயாச்சும் கண்டுபிடிச்சி தொலைஞ்சிங்களே, துர்கா தான் இதெல்லாம் செய்கிறான்ட்டு, எனக்கு இனி கொஞ்சம் பிரச்சனை கம்மியாச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் துர்காவை கொல்றதா இருந்தா அப்படின்னா துர்காவை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஜிபிஆர்எஸ் திட்டம்னு சொல்லிட்டு, அதாவது ஜிபிஆர்எஸை செட் பண்ணி அவளை எங்கே போகிறான்னு கண்காணிக்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது ரொம்ப ஓல்டு பேஷன், ஆனால் புதுசாக பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. நம்மளோட வீணாவும் அதை பெரிய என்கரேஜ்மெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது ஜிபிஆர்எஸை நம்மளோட வீணா கையினாலேயே கனகாவுக்கு செட் பண்ணவும் வைக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் திட்டத்தில் நம்ம துர்கா சிக்குவாங்களா என்னன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.